நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக myv த்ரேட்ஸில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவரும் பல்வேறு வகையான கேள்விகளுடன் கண்டிப்பாக இருப்பீங்க. அதில் எந்த வகையான மாற்றமும் கிடையாது. ஏன்னா நானும் அதில் ஒரு உறுப்பினர் தான். நானும் டெய்லியும் டெய்லியும் நிறைய இன்னல்களை சந்திக்கிறேன். ஸோ அதனால் சொல்ல வரேன். இன்றைக்கி நீங்கள் என்ன செய்தியை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்கலாம். எந்த செய்தியும் கிடையாது. நிறையா உறுப்பினர்கள் நிறைய செய்தியை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்குறாங்க. myv த்ரேட்ஸை பற்றி என்ன இப்படி போயிட்டுருக்குது, என்ன ஆகும் அப்படின்னு அவங்க மனசுக்கு உள்ளார இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை எனக்கு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதை நான் ஒரு உறுப்பினராக தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் கண்டிப்பாக உங்களுக்கு உள்ளாரையும் இருக்கும். ஸோ அதனால் இதை உறுப்பினர்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. மற்றபடி வேறு எந்த முக்கியமான தகவலும் அப்டேட்டுமே கிடையாது. ஒரு சில நபர்கள் நீங்கள் ஏன்பா ஆடிக்கு ஒரு நாளைக்கு அமாவாசைக்கு ஒரு நாளைக்கு வந்து வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏதாவது செய்தி இருந்தால் நம்ம சொல்லலாம். எந்த அப்டேட்டுமே இல்லாத நானும் வீடியோ போடுறேன் அப்படின்ற பேரில் தேவையில்லாத விஷயத்தை போட்டுக்கிறதுக்கு என் மனசாட்சிக்கே இடம் கொடுக்கல. சும்மா எதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டு உறுப்பினர்களையும் டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல ஏதாச்சும் புரோஜனம் இருக்கா? கிடையாது. அதனால் தகவல் கிடைச்சா சொல்லுவோம். எப்போ தகவல் கிடைக்குதோ அப்போ சொல்லலாம் அப்படின்றதனுடைய அடிப்படை தான். சரி, ஓகே. இன்று ஒரு தகவல், ஒரு சின்ன விஷயம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னன்றதை பேசலாம். நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா நிறைய ஊர்லலாம் பார்த்திங்கன்னா தப்பு செஞ்சவங்கள தோலை உரிச்சு விடுவான் அப்படின்ற மாதிரி இன்றளவும் பேசப்பட்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி உண்மையாலுமே ஒரு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இருந்ததா, தப்பு செஞ்சவங்களுடைய தோலை உரிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளாரையும் இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு தண்டனை இருந்ததாக சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, பெண்களுக்கு எதிராக ஒருத்தன் ஒரு தப்பு செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னால் அவனை பிடிச்சி ஒரு பொது இடத்துல தூணில் கட்டிட்டு புதிதாக உரிக்கப்பட்ட ஒரு ஆட்டு தோலை எடுத்து அது மேலே உப்பெல்லாம் தடவி அந்த தப்பு செஞ்சவன் தோல் மேலே போத்தி விட்ருவாங்களாம். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து அந்த தோலை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அது ஈரமெல்லாம் காஞ்சி அந்த தப்பு செஞ்சவனோட உடம்புல அப்படியே ஒட்டிக்குமா. அப்படி இழுக்கும் பொழுது அந்த மனிதனோட தோலும் அந்த ஆட்டுத்தோலோட பிச்சுக்கிட்டு வருமா. அப்போ வந்து ரத்தம் வரும், அவனுடைய தண்டனை அதிகமாக இருக்கும்.
சில நேரங்களில் முதுகு தண்டு கூட உடஞ்சிருமா. ஸோ அந்த அளவுக்கு இருக்குமா அந்த ஆட்டுத்தோல் அவனை பிடிக்குமா, அதுதான் தோலை உரிச்சு விடுவான் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்காங்க. மன்னர்கள் காலத்தில் இதை கண்டிப்பாக நிறைவேற்றமும் செஞ்சுக்கிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கடுமையான தண்டனைகள் இருக்கும் பொழுது சமுதாயத்தில் குற்றங்கள் நடப்பது குறைவாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி ஒரு ஸ்கூலில் ஒரு பையனை ஏன்டா படிக்கலை, ஏன்டா ஹோம்ஒர்க் பண்ணலை அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டாவே அவங்க மேலே சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கடுமையான சட்டத்திட்டங்கள் இருந்தும் பொழுது சமுதாயம் நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி அந்த தளர்வுகள் கிடைச்ச உடனே சமுதாயத்தில் நிறைய பிரச்சனைகள் வருது நாலு நாளும் அதை நாமளே பார்க்குறோம். அடுத்ததாக myv three ads-இல் நிறைய உறுப்பினர்களுடைய மனக்குமரல் என்னவாக இருக்குன்னா, இது எல்லாமே உறுப்பினர்கள் எனக்கு கேட்ட கேள்வி, அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதை நிறுவனத்துக்காகவும் வச்சுக்கலாம், நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் வச்சுக்கலாம். myv three ads வருமா வராதா, ஏமாற்றிட்டு போயிட்டாங்களா அல்லது ஏமாற்றிட்டு போயிடுவாங்களா? வருமானது கண்டிப்பாக யாருக்கும் தெரியாத ஒன்று. அது கிணத்துல போட்ட கல் மாதிரி சஸ்பென்ஸு. ஏமாற்றிட்டு ஓடிட்டாங்க அப்படின்றத கோர்ட்டு தான் சொல்லணும், அல்லது காவல்துறை தான் சொல்லணும். அல்லது ஏமாற்றிட்டு போயிடுவாங்க அப்படின்னா போகிறவங்க யார், நிறுவனம், அவங்க தான் சொல்லணும், எங்களால் ரன் பண்ண முடியாது, நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மூணு கேள்விக்கு உண்டான பதில் யாருக்கிட்டையுமே கிடையாது, மர்மமாகவே இருக்குது. அடுத்ததாக myv three ads-இல் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி ஜோனல் ஆஃபீஸ் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். சாரி, அதிகமாகவே இருந்துச்சு. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே ஒவ்வொரு ஜோனல் ஆஃபீஸ் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த ஜோனல் ஆஃபீஸில் இருக்கா இல்லையா, அதில் ஒர்க் பண்ண அந்த டைரக்டருக்கெல்லாம் என்ன ஆனாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஜோனல் ஆஃபீஸு எனக்கு தெரிஞ்ச வகையில் எந்த டிஸ்ட்ரிக்ட்லையுமே இல்லை, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. அந்த ஜோனல் ஆஃபீஸ் வச்சுருந்த இடத்துலலாம் இப்போ வேறு வேறு ஆஃபீஸு வச்சுருக்குறாங்க. நான் பார்த்த அளவு அப்படி தான் இருக்குது. ஸோ அதில் இருந்த டைரக்டருக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா எல்லோரும் அமைதியாக இருக்காங்க, மர்மமாக இருக்காங்க. அவங்கவுங்க ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் வேறு வேறு மார்க்கெட்டிங், எம்எல்எம் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிறையா வந்திருக்குது இல்லையா, அந்த பிட்காயின், கிரிப்டோ கரன்சி அப்படின்னு எதோ ஏதோ நிறுவனத்தில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏதாவது ஒரு வேலை செஞ்சு தானே ஆகணும். ஒரு கம்பெனியை நம்பி இறங்கிட்டோம், நிறைய பேர் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து இங்கே முழு நேரமாக myv three ads-இல் ஒர்க் பண்ணவங்களாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான அந்த வெகுமதியை myv three ads நிறுவனம் கொடுத்தது இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இந்த ஒரு வருட கால இடைவெளியில் எல்லாருக்குமே குடும்ப சூழல் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை நம்ம சமாளிக்கணும்னா கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு வேலை செஞ்சு தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி இந்த டைரக்டருங்கள் எல்லாருமே பேச்சு மூச்சு இல்லாமல் அவங்கவுங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சில நபர்கள் நீங்கள் என்ன சார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, யூடியூப்பில் வீடியோவும் போடுறதில்ல அப்படின்னு நீங்கள் ஏதாச்சும் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணவே இல்லை, பண்ணவும் மாட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ myv three ads மூணு வருஷம் நல்லா போச்சு, நிறைய ஜோனல் ஆஃபீஸ் இருந்துச்சு, டைரக்டர்கள் இருந்தாங்க. ஏதாச்சும் ஒரு சந்தேகம்னா நேரில் போய் பார்த்தோம், பேசினோம். இந்த மாதிரி நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நடந்த ஒரு கம்பெனியே வந்து இப்போ கேள்விக்குறியாக வருமா வராதா அப்படின்னு இருக்குது. அந்த கம்பெனியோட எம்டி யார் என்னன்னு நம்மளுக்கு தெரியும். நேரில் பார்த்து பேசி ஒரு விளக்கத்தை கேட்கக்கூடிய கம்பெனிக்கு இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழல் வந்திருக்குது. இதை விட்டுட்டு முகம் தெரியாத ஒரு கம்பெனி கேட்டால் பிட்காயின் அது இதுன்னு பார்த்தா துபாய் அப்படிங்கிறான், டெல்லி அப்படிங்கிறான், அமெரிக்கா அப்படிங்கிறான். ஸோ இதெல்லாம் முகம் தெரியாத கம்பெனி, யார் ஓனர் யார் எம்டினே தெரியாது. அவங்கக்கிட்ட நம்ம போய் பணத்தை கொடுத்துட்டு இப்படி வரும் அப்படி வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி கண்ணுக்கு தெரிஞ்சு இப்போ myv three ads ஒன்றரை வருஷமாக எல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு கேள்விக்குறியோட எதிர்பார்த்துட்ருக்குறோம், பல்வேறு வகையான கேள்விகளுடன். முகம் தெரியாத ஒரு நபர்கிட்ட போய் பணத்தை கட்டிட்டு ஆன்லைனில் மறுபடியும் கஷ்டப்படுறதுக்கு கண்டிப்பாக விருப்பமே கிடையாது. அதனால் பண்ணுறவங்க அவங்களுடைய ஓன் ரிஸ்கில் நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள். லாபமோ நஷ்டமோ அது உங்களை சார்ந்தது. பட் என்னுடைய அபிப்பிராயம் என்னென்னா, இந்த ஆன்லைனில் முகம் தெரியாத நபர்கள் மூலிமா இந்த மாதிரி இத்தனை ரூபா கட்டினா எனக்கு இத்தனை ரூபா கிடைக்கும், நம்மளுக்கு டாலராக வரும் அப்படின்றதெல்லாம் எந்த அளவுக்கு பாசிபிலிட்டி அப்படின்னு தெரியல. வந்தால் ரொம்ப சந்தோஷம். அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்டோருக்கு மேலே இருந்தது. எல்லா உறுப்பினர்களுக்குமே தெரியும். அந்த ஸ்டோர் உறுப்பினர்கள்லாம் கடந்த ஒரு வருஷமாக வாடகை கொடுத்து வாடகை கொடுத்து கடனாளியானது தான் மிச்சம் அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் தான் இருக்குது. என்னோடய ஃப்ரெண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கு மேலே வாடகை ஒரு மாதத்துக்கு பன்னெண்டாயிரம் கொடுத்து இப்போ வீட்டில் இருந்த நகையெல்லாம் அடகு வச்சு வீட்டு பத்திரம்லாம் அடகு வச்சு இப்போ அதை மீட்க முடியாத சூழலில் ஸ்டோரெல்லாம் காலி பண்ணிவிட்டு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு போயிட்டுருக்காரு. சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் இன்றைக்கி myv three ads store உறுப்பினர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. மேக்ஸிமம் ஸ்டோர் உறுப்பினர்கள் எல்லாமே காலி பண்ணிட்டாங்க. இருந்தால் ஒன்று ரெண்டு ஸ்டோர் இருக்கும். அதுவும் எப்படின்னா அவங்க அட்டாச்மெண்ட்டாக ஏதாச்சும் ஒரு கடை வச்சுருந்து அது கூட இந்த myv three ads ஸ்டோரை வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். myv three ads மட்டுமே அப்படின்னு ஒரு ஸ்டோர் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வச்சுருக்க முடியாது. ஏன்னா இனிமேல் அவங்களால வாடகை கொடுத்து சமாளிக்க முடியாது. ஸோ நிறுவனத்துக்கிட்ட இருந்து அந்த மாதிரியான ஸ்டோர் உறுப்பினர்களுக்கும் எந்த ஒரு அப்டேஷனும் இல்லை. எப்போ நான் வருவேன், இவ்வளோ வருஷம் கழித்து வருவேன், இவ்வளோ நாள் மாதம் கழித்து வருவேன், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு நம்பிக்கையான அப்டேட்டான தகவலும் வரல. அப்படின்னு இருக்கும் பொழுது எவ்வளோ நாள் வெயிட் பண்ண முடியும்? ஸோ அதனால் ஸ்டோர் உறுப்பினர்கள் எல்லாமே காலி பண்ணிட்டாங்க. அடுத்து எம்டி என்ன தான் ஆனார், எங்கே தான் போனார்? போன ஜூன் மாதம் ஜெயிலுக்கு போனார். அதுக்கப்புறமா நாலு மாதம் இருந்துட்டு அக்டோபர் மாதம் வந்தார். வந்தே கிட்டத்தட்ட ஏழு மாதம் ஆச்சு. வந்ததில் ஒரே ஒரு டைம் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன் நியூ இயருக்கு. அதுக்கப்புறம் எங்கே போனார் வரல அப்படின்ற கொஸ்டின் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. யாராச்சும் அவரை பார்த்துருக்காங்களா நேரடியான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஒரு சில நபர்கள் சொல்கிறாங்க இந்த மாதிரி கேரளாவிலையும் வந்து myv three ads உறுப்பினர்கள் myv three ads company மேலே சில வழக்கு போட்டிருக்காங்க, அதுக்காக ஜாமீன் போயிட்டு வந்துட்டுருக்காருன்னு சில நபர்கள் சொல்கிறாங்க. அதேமாதிரி ஆந்திராவிலையும் இந்த மாதிரி ஒரு ஒரு சில வழக்கு இருக்குது, போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. கோயம்புத்தூர்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாமீனுக்கு வந்துட்டு போயிட்டுருக்காங்க ஈரிங்க்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நேரில் பார்த்ததா இது வரைக்கும் தகவலே கிடையாது. மக்கள் நிறுவனம் மக்கள் நிறுவனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் மக்களுக்காக இது வரைக்கும் ஏழு மாதத்தில் ஒரு டைம் கூட ஒரு செய்தியை சொல்லலை அப்படின்ற மாதிரி நிறைய உறுப்பினர்கள் கடுமையான கோபத்தில் இருக்கிறாங்க. மக்களுக்காக உருவாக்கப்பட்ட நிறுவனம்னு சொல்லி ஒவ்வொரு மீட்டிங்கில் அவர் சொன்னார். ஆனால் எவ்வளோ உறுப்பினர்கள் வந்து இதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து மக்கள் மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. எவ்வளோ நாள் ரிலாக்ஸேஷன் இல்லை ரிலாக்ஸேஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்லுவாங்க அப்படின்ற கொஸ்டின்லாம் போயிட்டுருக்குது. அது ஏற்க வேண்டிய விஷயந்தான். எவ்வளோ நாள் பொறுமையாக இருக்க முடியும்? எல்லாருக்கும் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது, பணம்னு ஒன்று முக்கியமான தேவையாக இருக்குது. ஸோ அது இல்லாத போது கண்டிப்பாக இந்த கொஸ்டின்லாம் வரத்தான் செய்யும். அதனால் எம்டி அவர்கள் கண்டிப்பாக உறுப்பினர்களுடைய இந்த மனக்குமுறலுக்காக ஒரு தகவல் ஏதாச்சும் ஒன்று வெளியிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றது எல்லா உறுப்பினர்களுடைய எதிர்பார்ப்பு. நீங்கள் கம்பெனி நடத்துங்க, நடத்தாமல் போங்க, அல்லது பணம் கொடுங்க, கொடுக்காம போங்க, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, என்ன போய்கிட்டு இருக்குது, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு எதாவது ஒன்று சொன்னால் கண்டிப்பாக நல்லதாக இருக்கும். நீலாம்பூரில் ஒரு பிரச்சனை நிறுவனத்துக்கு எதிராக அப்படின்னு சொன்னோன்னே எல்லா உறுப்பினர்களும் கூடுனாங்க. மறுபடியும் அதே மாதிரி ஒரு நீலாம்பூரில் மக்கள் கூடலாமா அப்படின்ற மாதிரியான கூட சில தகவல்கள் எல்லாம் சில நபர்கள் எல்லாம் கூட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எம்டி சொன்ன அந்த ஒரு வாரத்தை அந்த கூட்டத்தில் வந்து கலைஞ்சு போவாங்க அப்படின்னு எல்லோரும் போனாங்க. ஸோ அவர் மேலே இருக்கிற நம்பிக்கை, ஸோ அந்த நம்பிக்கையே இன்றைக்கி வந்து பேசாமல் அமைதியாக ஆறு ஏழு மாதம் இருக்கும்போது மக்கள்கிட்ட தேவையில்லாத சில கேள்விகள்லாம் வருது. அது வருவது நியாயம்தான், தப்புன்னெலாம் சொல்லவே முடியாது. ஏன்னா நிறுவனம் வந்து எதுவுமே பேசாத அமைதி காக்கும் பொழுது எவ்வளோ நாள் மக்கள் அமைதியாக இருக்க முடியும்? போன மே மாதம்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மே அந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிலாம் அதிகம் ஆகும், அதனால் இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய அமௌண்ட்டு கம்மியாகும் அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் அப்போ எவ்வளோ பேர் வந்து அப்டேட் பண்ணாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பணம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஜிஎஸ்டி அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கடன் உடன் லோன், மகளிர் சுய உதவிக்குழு அக்கம் பக்கம் கொடுப்பா நண்பா நான் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு ரெண்டு ரூபா மூணு ரூபா அஞ்சு ரூபா வட்டிக்கு வாங்கி பண்ணவங்களுடைய நிலைமையெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த கேள்வியை கேட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதுக்கு கண்டிப்பாக நிறுவனம் ஏதாவது ஒரு பதில் சொல்லி தான் ஆகணும். அது சொல்லாமல் இப்படி மௌனம் காக்கிறது வந்து மக்கள் மனசில் மேலும் பல்வேறு வகையான கேள்விகளை கேட்க தோணும். நம்பிக்கையான நிறுவனம் அப்படின்னு நிறையா உறுப்பினர்கள் myv threads எல்லாருமே பேசுனாங்க. இன்றைக்கி வந்து myv threads வருமா அப்படின்னா நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா இந்த இடைவெளி.
கம்பெனியில் எம்டி பேசலாம், அல்லது எம்டிக்கு கீழே நிறைய பேர் டைரக்டர்கள் இருக்கிறாங்க, சீனியர் டைரக்டர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. யாராக ஏதாச்சும் வந்து ஒரு அப்டேட் கொடுத்தா பரவாயில்ல, யாரை கேட்டாலே மௌனம் சாதிச்சாங்கன்னா என்ன அர்த்தம்? கஷ்டம் தானே. இப்படின்ற பல்வேறு வகையான கேள்விக்குடன் உறுப்பினர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சில பேரெல்லாம் கடுமையான கோவத்தில் இருக்கிறாங்க. என்ன பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் கடுமையான கோவத்தில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் myv three ads-க்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்குமா கிடைக்காதா, எம்டி வந்து பேசுவாரா பேச மாட்டாரா அப்படின்ற தகவல் யாருக்குமே தெரியல. நாமளே டெய்லியும் டெய்லியும் நம்மளுக்கு தெரிஞ்ச நபர்கள்கிட்ட விசாரித்தா தெரில நண்பா, எம்டி வந்து பேசினா தான் உண்டு, இல்லைன்னா இல்லை அப்படின்ற மாதிரியான போக்கு தான் myv three ads-இல் போய்கிட்டு இருக்குது. இதில் பாதிக்கப்பட்டவங்க அதிகமாக யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகளிர் தான். ஜென்ஸ்னால் கூட சரி சமாளிச்சுக்கலாம் போடா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு வரும்போது வரட்டும், அல்லது நம்ம போய் கேஸ் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்காங்க. பட்டு நிறைய மகளிர் வந்து இதை நம்பி மகளிர் சுய உதவிக்குழுவில் வந்து கடன் வாங்கி போட்டுட்டு அதை மாதம் மாதம் கட்ட முடியாமல் சில பேர் வீட்டில் தெரியாமல் போட்டவங்களாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை வீட்டுக்கு தெரிஞ்ச உடனே அவங்க தினம் தினம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ரொம்ப ஏராளம். ஏன்னா அப்போ myv three ads வந்து பெண்களுக்கு ஒரு நல்ல இன்கமும் கொடுத்துக்கிட்டு இருந்தது. வெளியில் போக தேவையில்ல, வீட்டிலேருந்து இந்த மாதிரி ஒரு விளம்பரம் பார்த்தா காசு அப்படின்ற ஒரு கான்செப்டில் நல்லா இருந்தது. பட் அது ஸ்டாப் பண்ண உடனே அதனுடைய தாக்கம் வந்து இப்போ வேறு மாதிரி அப்படியே மாறிடுச்சு. ஒரு மிகப்பெரிய மேடு இருந்தால் ஒரு மிகப்பெரிய பள்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி myv three ads-இல் ஒரு ஏற்றம் இருந்துச்சு, அதே அளவுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய சறுக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதிலிருந்து மீண்டு வர முடியாத நிறைய உறுப்பினர்கள் வந்து அவங்களுடைய குமுறல்களை வந்து வேறு விதமாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் myv three ads M D அவர்கள் இந்த வீடியோவை பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு அப்டேட்டை கண்டிப்பாக நீங்கள் உறுப்பினர்களுக்கு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்றது எல்லா உறுப்பினர்களுடைய வேண்டுகோள். ஏன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஒரு நாற்பது கம்ப்ளைண்ட்டு தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கம்ப்ளைண்ட்டுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றேகால் வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். கம்பெனி வந்து இப்படி ஸ்டாப் பண்ணி பல்வேறு வகையான இன்னல்களை சந்தித்து நின்றுக்கிட்டு இருக்குது. ஸோ இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களும் வந்து இந்த மாதிரி பதில் சொல்லாமல் இருந்து எல்லாரும் போய் கம்பெனிக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சாங்க அப்படின்னா அதனுடைய தாக்கம் இன்னும் ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக நம்மளால் உணர முடியுது. ஏன்னா இப்போ myv three ads-ஐ பற்றி பேசக்கூடிய பிடிச்ச நபர்களாகட்டும் அல்லது பிடிக்காத நபர்களாகட்டும் அவங்களுக்கு இப்போ ஒரு சரியான பதிலே கிடைக்கல. யாருக்குமே வந்து ஒரு சரியான அப்டேட்டட் இல்லாத ஒரு விஷயமா இப்போ myv three ads போயிட்டுருக்குது. அதான் முதல்ல சொன்ன மாதிரி தான், கிணத்துல போட்ட கல் மாதிரி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் myv three ads இருக்குது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்றது காவல்துறை நீதிமன்றத்தினுடைய கையிலையும் அப்புறம் myv three ads MD அவர்களுடைய கையில் தான் இருக்குது. நிறைய நபர்கள் myv three ads மறந்தே போயிட்டேன் நண்பா அப்படின்ற தகவல்களையும் நம்மளால் கேட்க முடியுது. ஸோ மறக்கக்கூடிய கம்பெனியாக myv three ads கண்டிப்பாக இருக்க முடியாது. ஏன்னா அதில் பர்ச்சேஸ் பண்ண தொகை வந்து பார்த்திங்கன்னா அதிகம். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா போடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. பட் இது வந்து ஒரு லட்சத்தி சம்திங் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணி இருக்கும் பொழுது அவங்க வரல கொடுக்கல அப்படின்னும் போது அதை ஈடு கட்டுறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் மக்களினுடைய பிரச்சனையை கருத்தில் கொண்டு உங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கலாம் நிறுவனத்துக்கு, அதையெல்லாம் இங்கே மக்கள் யாரும் புரிஞ்சிக்கிறதுக்கு தயாராக கிடையாது, புரிஞ்சிக்கவும் மாட்டாங்க. அதனுடைய அவசியமும் இப்போது கிடையாது. நீங்கள் ஒரு அப்டேட்டட் கொடுத்து இப்படி இருக்குது, இப்படி பண்ணுவேன் செய்வேன் அப்படின்னு ஏதாவது ஒரு சொல்யூஷன், என்னால் வரவே முடியாது அப்படின்னா கூட பணம் வாங்கிட்டாங்க, வாங்காதவங்க இத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் இந்த மாதிரி கொடுக்குறேன் செய்கிறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு அப்டேட்டட் கொடுத்தா கூட அதுக்கு அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்றது தெரியாது. அது நீங்கள் சொன்னால் தான் அதுக்கப்புறம் என்ன ஏதுன்றது தெரியும். பட் எதையுமே சொல்லாமல் அமைதியாக இருந்தா அப்படின்னு சொன்னால் மக்களுடைய மனநிலை நாளுக்கு நாள் வேறு மாதிரியாக மாறிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ அதை வந்து தெளிவாக ஒரு வீடியோவில் சரியாக சொன்னீங்கன்னா உறுப்பினர்களுக்கு உள்ளார இருக்கும் பல வகையான கேள்விகளுக்கு ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்றத எல்லா உறுப்பினர்களும் எதிர்பார்க்குறாங்க. ஒரு உறுப்பினராக நானும் இந்த கேள்விகளை myv three ads நிறுவனத்துக்கு முன்வைக்கிறேன். பார்க்கலாம் ஏதாச்சும் தகவல் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு, கிடைச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.